Alma Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் subscribe பண்ணி வச்சுக்கோங்க. சும்மா இருக்கிற சங்க ஊதிக்கிறதான் ஆண்டிங்கிற மாதிரி ஒரு மனுஷன் காலையில் வந்து, ஐயா குக்கரை பயன்படுத்தக்கூடாதுங்கிறீங்க, கீரையெல்லாம் நாங்கள் குக்கரில் வேக வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்குறாரு. ஏப்பா நான் தான் குக்கரை எதுக்குமே பயன்படுத்தக்கூடாதுங்கிறேன். எந்த உணவு சமைப்பதற்கும், அது கீரையை வேக வைப்பதாக இருந்தாலும் சரி, பருப்பை வேக வைப்பதாக இருந்தாலும் சரி, கறியை வேக வைப்பதாக இருந்தாலும் சரி, அது எந்த உணவுப் பொருள்களை சமைப்பதாக இருந்தாலும் குக்கரை பயன்படுத்தக்கூடாது. குக்கரில் சோறு வடிக்கக்கூடாது என்பது மட்டுமல்ல, குக்கரில் எதையுமே சமைக்கக்கூடாது. அதுவும் கீரையெல்லாம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அது மெதுவாக வேக வேண்டும், புரிகிறதா? அதையும் குக்கரில் வைத்து அதை நாசமாக்கி விடக்கூடாது. சத்துக்களெல்லாம் வேகமாக போய்விடும். அனைத்து விதமான உணவுப் பொருள்களையும் நாம் நம் முன்னோர்கள் எப்படி சமைத்தார்களோ அப்படி சமைத்தால் சத்துக்கள் கிடைக்கும். நீங்கள் குக்கரில் வேக வைத்த உணவுப் பொருள்களையும் சாதாரணமாக சமைக்கக்கூடிய உணவுப் பொருள்களையும் எடுத்துக்கொண்டு போய் ஆய்வகங்களில், லேபரேட்டரிஸில் போயிட்டு டெஸ்ட் பண்ணுங்க. இதில் என்ன சத்து இருக்குது, குக்கரில் வேக வச்ச உணவில் என்ன சத்து இருக்குது, சாதாரண முறையில் வேக வச்ச உணவுப் பொருளில் என்ன சத்து இருக்குது அப்படிங்கிறது ரெண்டுத்தையும் கண்டுபிடிச்சிங்கன்னா, இந்த குக்கரில் வேக வச்சதில் காவாசி சத்து தான் இருக்கும், இதில் எல்லா சத்துக்களும் இருக்கும். இது ஒரு அறிவியல் உண்மை. எந்த ஒரு உணவுப் பொருளும் வேகமாக சமைக்கப்படும் பொழுது பல சத்துக்கள் அதிலிருந்து போய்விடுகிறது. அதுவும் கீரையை பொறுத்த வரைக்கும் அந்த சமையல் முறையே நிறைய வேறுபடும். சில கீரைகளை பொரியல் தான் செய்ய வேண்டும், சில கீரைகளை நாம் மசித்துத்தான் சாப்பிட வேண்டும். சில கீரைகளை புளிக்கீரை என்று இருக்கிறது. இந்த புளிக்கீரையை நாம் துவரம்பருப்பு போட்டு கடைந்து சாப்பிட்டால் நன்றாக இருக்கும். அரைக்கீரையை நாம் பொரித்து சாப்பிடலாம். இப்போ தண்டுக்கீரையை ஆடி மாதத்தில் கூழ் ஊற்றும் போது மட்டும்தான் பயன்படுத்துவார்கள். வல்லாரைக்கீரையை நாம் பயன்படுத்தும் பொழுது அதை நன்றாக பருப்பு போட்டு மசித்து சாப்பிடலாம். சில பேர் வல்லாரைக்கீரையை அரைத்து குடித்து கொண்டிருக்கிறார்கள். எல்லோருக்குமே ஒன்றை சொல்லுகிறேன், பச்சையாக எந்த காய்கறிகளையும் கீரை வகைகளையும் நீங்கள் அந்த சாறு எடுத்து ஜூஸ் போட்டு குடிப்பது என்பது மிக தவறு.
நிறைய பேர் சுரக்காய் ஜூஸ் குடித்து கொண்டிருக்கிறார்கள், பூசணிக்காய் ஜூஸ் குடித்து கொண்டிருக்கிறார்கள், கருவேப்பிலை சாறு குடித்து கொண்டிருக்கிறார்கள், புதினா சாறு குடித்து கொண்டிருக்கிறார்கள், அருகம்புல் சாறு என்று மாட்டுக்கு போடக்கூடிய எல்லா புல்லுகளையும் கொண்டு வந்து ஒருத்தன் போட்டு வைத்துக்கொண்டு அதை அருகம்புல் என்று சொல்லி அதை சாறு போட்டு காலையில் விற்று கொண்டிருக்கிறான். அதை வாங்கி குடித்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் நீங்கள் பார்த்து நடந்து கொள்ளுங்கள். குக்கரில் எந்த உணவுப் பொருள்களையும் சமைக்கக்கூடாது. எந்த உணவுப் பொருள்களையும் சமைக்கக்கூடாது. கீரை மட்டுமல்ல, அனைத்து உணவுப் பொருள்களையும் சாதாரண முறையில் நீங்கள் சமைத்து உண்பது என்பது நல்லது.